Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து இயக்குனர் சிகரம் KBalachander அவர்களுடைய பிறந்த நாள் நைன்த் ஜூலை. அவர் வந்து நான் உருவாக்கிய கமல் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு. அதுல வந்து அவர் அரங்கேற்றம் அவர்கள் அந்த மாதிரி படங்களை பத்தி எல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. சொல்லத்தான் நினைக்கிறேன்ல, அவர் அரங்கேற்றத்துல ஒரு காட்சி, அதாவது பிரமீளா வந்து இவர் தூங்கி தூங்கிட்டு இருப்பாரு. பிரமீளா வந்து தியாகு தூ தூக்கம் வந்தா போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சீன்ல வந்து கமல் ஒரு ஏக்கத்தோட சொல்லுவாரு, அக்கா எனக்கு மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு கிடைக்குமா? இந்த காட்சி இப்போது யாருக்குமே நினைவு இருக்காது. அந்த காட்சியில் அவரது அற்புதமான நடிப்பு தான் கமல் மீது எனக்கு அபிமானம் விழுவதற்கு காரணமாக இருந்தது. ரசிகர்களை பொறுத்தவரை அது சாதாரணமான காட்சி தான். ஆனா அந்த காட்சி தான் it was a spark that created fire in me. அதை பார்த்து தான் எனக்கு கமலை ரொம்ப பிடிச்சி போச்சு. சாதாரண புதுமுகத்தை பொறுத்தவரையும் நான் என்ன நடிக்கிறேனோ அதை அப்படியே நடிப்பாங்க. ஆனா கமல் மட்டும் கூடுதலா ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. நான் அனந்துகிட்ட சொன்னேன், பாருங்க நம்ம ஒண்ணு பண்ணா அதை விட கூடுதலா ஒண்ணு கமல் பண்றாரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து கற்பனை வேணும், அதை அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிற தன்மை வேணும். இது எல்லாமே கமல் கிட்ட இருந்தது. நான் அனந்துகிட்ட சொன்னேன், இவருக்கு இப்ப பெருசா வருவார் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த படத்துல கிளைமேக்ஸ், அரங்கேற்றம் கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு காட்சி ஒழுங்கா பேசாததுக்கு என்கிட்ட திட்டு வாங்கினாரு, அது வேற விஷயம். அந்த படத்துக்கு அப்புறம் என்னோட யூனிட்லயே ஒரு ஆள் ஆயிட்டாரு. என்கிட்ட அதிகம் பேச மாட்டாரு. என்னுடைய உதவியாளர் அனந்து கிட்ட நியூ சினிமா பற்றிலாம் அடிக்கடி பேசுவாரு. நாங்கெல்லாம் நம்ம கமல்னு சொல்ற அளவுக்கு எங்களோட க்ளோஸ் ஆயிட்டாரு. சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்துல வந்து பெண்களை கவர்ந்திழுக்கும் ஸ்வீட் ராஸ்கல் வேடத்திற்கு கமலை போடலாம் என்று முடிவு செய்து அவருக்காகவே ஒரு நடன காட்சியும் சேர்த்து இணைச்சிருந்தோம். அதை அந்த ரஷ்யெல்லாம் பார்த்துட்டு ஜெமினி ஸ்டுடியோ அமரன் வாசன் சொன்னாரு, I am afraid satisfied with your performance I am satisfied with your performance, I am afraid you are going to hit the headlines with this film அப்படின்னு சொன்னாரு. கரெக்டா ஹெட்லைன்ஸுக்கு கமல் வந்துட்டாரு. அப்புறம் அவர் ஜோக்கா சொல்லியிருக்காரு, அந்த படத்துல ஒரு ஒரு பர்டிகுலர் காட்சி வரும், டெய்லி ஒன்பது மணி ஆனா ஒரு ஃபோன் கால் வர்ற மாதிரி. அப்ப அவர் கமல் அப்பாவி மாதிரி சொல்லியிருக்காரு, சார் ஒன்பது மணி ஆனா யார் யாரோ ஃபோன் பண்றாங்க சார் அப்படின்னு. அவர் பயங்கரமா ஜாலியா பேசுறாளானே பேசாமலா இருப்பாரு அப்படின்னு ஜாலியா சொல்றாரு நம்ம கேபி. கமல்கிட்ட மிகவும் பிடித்த குணம் வந்து எந்த டைரக்டரும் அவரை நம்பலாம், எவ்வளவு கடினமான காட்சியும் அவர் பண்ணிடுவாரு. கமல்கிட்ட பிடித்த குணத்தை பத்தி அவர் சொல்றது என்னன்னா, any director can depend on him. அவர்கள் படத்தில் ஜானி கேரக்டர், ஜானகிராமன்கிறது தான் ஜானி அப்படின்னு சொல்லுவாங்க. வென்ட்ரிலோகிஸ்ட் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் அமைச்சாரு. அதாவது ஒரு பொம்மையும் இருக்கும் இவரும் இருக்கும். முதல்ல இவர் வாய்ஸுக்கு பேசிட்டு அப்புறம் பொம்மை மாதிரியே பேசணும். அதாவது பொம்மைக்கு இவரே பேசணும். அதுக்கு வந்து கிரியேட்டிவ் அர்ஜி இல்லாம பண்ண முடியாது. ஒன்லி kamal can do இட்டுங்கிறாரு. அந்த டப்பிங்லேயும் அப்படிதான், அவரும் பேசிட்டு அந்த பொம்மைக்கும் இவர் பேசியிருக்காரு, பிரமாதமா இருக்கு. அதே மாதிரி அந்த ஃபைனல் கிளைமேக்ஸ்ல வந்து பேக் ப்ரொஜெக்ஷன்ல நான் ஒரு காட்சி பண்ணேன், அதை பிரமாதமா நடிச்சிருந்தாரு. கற்பனை வளம் இல்லாத ஒரு நடிகரார் நிச்சயமாக அந்த காட்சியில் நடிக்க முடியாது. என்னுடைய டைரக்ஷனில் அவர் நடித்த படங்களில் அவருடைய நடிப்பு என்னை மிகவும் கவர்ந்தது. அவர்கள் படத்தில் குறிப்பாக கடைசி காட்சியில் அவரது நடிப்பை பார்த்து நான் அழுது விட்டேன். சினிமா கலை அவருடைய ரத்தத்தின் ஒவ்வொரு அணுவிலும் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
அவர் ஒரு வித்தியாசமான கேரக்டர். அவரது குணாதிசயங்களை விமர்சிக்க வேண்டுமானால் அதற்கே ஒரு முது முழு இதழ் வேண்டும்னு சொல்லி பாலச்சந்தர் கமல்ஹாசனை பயங்கரமா பாராட்டி நான் உருவாக்கிய கமல்ங்கிற கட்டுரையில சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் டான்ஸ் மாஸ்டர் தங்கப்பனை. Kamalhaasan ஆஹ் குழந்தை நட்சத்திரமா நடிச்சு முடிச்சுட்டு சினிமால டான்ஸ் மாஸ்டர் தங்கப்பனுடைய உதவியாளரா அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபரா வேலை பார்த்தாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தங்கப்பன் மாஸ்டர் இதுவரைய அவர் சம்பந்தமா அவர் சொல்லி எந்த விதமான கட்டுரையும் இதுக்கு முன்னாடி நம்ம யாரும் கேட்டிருக்க மாட்டோம். ஸோ அப்படி ஒரு கட்டுரை. Kamalhaasan என்னிடம் வந்து சேருவதற்கு முன்பே ஒரு முழுமையான கலைஞனாகத்தான் இருந்தார். சிறு வயதிலேயே களத்தூர் கண்ணம்மா படத்தில் நடித்து நல்ல பெயரும் புகழும் பெற்றதோடு ஜனாதிபரிசையும் அவர் பெற்றிருந்தார். ஒரு கலாக்காரனுக்கு, கலைஞனுக்கு தேவையான எல்லா தகுதியும் அவரிடம் இருந்தன. குறிப்பாக இசை ஞானமும் நாட்டிய திறனும் மிகுந்திருந்தன. அவருக்கு டி கே எஸ் நாடக குழு போன்றவற்றின் நாடகங்களில் நடித்ததால், T K S T K Shanmugam நடித்ததால் மேடை அனுபவம் இருந்தது. பரதநாட்டியத்தில் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்தார். ஆகவே அவர் என்னிடம் வந்து சேர்ந்தது ஒரு மாணவனாக அல்ல, எனது உதவியாளனாகத்தான். பெயரளவில் தான் Kamalhaasan எனக்கு உதவியாளரே ஒழிய உண்மையில் அவர் என் மகனை போன்றுதான். அவரும் என் வீட்டில் என் மகனுடனேயே வளர்ந்தார். எனக்கு கமல் மீது பிரியம் அதிகம். அவர் ஒரு விளையாட்டு பிள்ளை, சிறிது விளையாடுவார், அவ்வளவுதான். ஒரு சமயம் அப்படித்தான் திருவனந்தபுரத்தில் நையாற்று அணையில் அன்னபூர்ணா படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது ஓர் இரவு திடீரென்று கமலை காணவில்லை. எங்கெங்கோ தேடினோம், பயனில்லை. இரவு இரண்டு மணிக்கு அவர் வந்தார். எங்கே போயிருந்தேன் என்று கேட்டால் ஸ்விம்மிங்க்கு போயிருந்தேன் என்றார். அவருடைய ஞாபக சக்தி அபாரமானது. உதாரணமாக விஜயா கார்டனில் உயிர் படப்பிடிப்பில் அவர் வந்து ஒரு பர்டிகுலர் காட்சி நடிச்சிருந்தார். அதை பின்னாடி சொன்னப்ப ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த டயலாக மறக்காம சொன்னாரு. டைரக்டர்கிட்ட அப்படியே சொன்னாரு. அப்படி ஒரு நினைவாற்றல் அப்படின்னு சொன்னாரு. ஆஹ் சோ அதே மாதிரி இது Kamalhaasan எனது நடனக்குழுவில் பணியாற்றிய சுந்தரம், தாரா, கீதா அனைவரும் தற்போது டான்ஸ் மாஸ்டர்களாகி சொந்த பங்களாவும் காருமாக வசதியுடன் வாழ்கிறார்கள். அவர்களில் கமல் தான் கதாநாயகனாக நடிகரானார். தற்போது பல மொழி படங்களில் புகழ்பெற்ற பிறகும் அனைவரும் ஆஹா ஓஹோ என்று புகழ்கிறார்கள். ஆனால் நான் அவருடைய சிறு வயதில் அனைவரிடம் புகழ்ந்து கூறியிருக்கிறேன். இந்த அளவு புகழ் பெறப் போவதற்கான அறிகுறிகளை அன்றே கண்டேன் நான். என்னை பொறுத்தவரையில் நான் இங்கு வெறும் எட்டாம் கிளாஸ் வாத்தியார். அதற்கு மேல் அவர் கல்லூரியில் படித்து பேராசிரியராக திகழ்வது அவரது திறமையினால் மட்டுமே அப்படின்னு சொல்லி தங்கப்பன் மாஸ்டர் தன்னுடைய மாணவரான கமலஹாசனை பத்தி பெருமையா சொல்லியிருக்காரு. ஒரு சினிமா சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? அதுவும் ஒரு தோல்வி ரிலீஸ் ஆன பொழுது தோல்வி அடைந்த படம் ஏற்படுத்த முடியுமானா முடியும் அப்படிங்கிறதுக்கு லேட்டஸ்ட் உதாரணமாக இப்ப வந்து மலையாளத்துல வந்து ஸ்தனார்த்தி ஸ்ரீகுட்டன் அப்படின்னு ஒரு படம். அந்த படம் வந்து ஒரு ஸ்கூலை பத்தின படம். எப்படி வந்து அப்பர் பிரைமரி ஸ்கூல்லாம் இருக்கு கேரளா திருவனந்தபுரத்துல அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தை என்னன்னா படம் ரிலீஸ் ஆகும் பொழுது பெரிய ஃபிளாப் அந்த படம்.
அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஏழு வாரத்துக்கு கழிச்சு அது வந்து ஒரு ஓடிடியில, கேரளால இருக்கக்கூடிய ஒரு லோக்கல்ல இருக்கக்கூடிய ஓடிடி சைனா அப்படிங்கிற ஒரு ஓடிடி இருக்கு, சைனா பிளே, அதுல வந்து ரிலீஸ் ஆச்சு. அது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமாக ஒரு எல்லா ஸ்கூல்லையும் ஒரு மாற்றம், குறிப்பா ஒரு ஏழு எட்டு ஸ்கூல்ல மாற்றம். எப்படின்னா, எப்பொழுதுமே இந்த பேக் பெஞ்ச் அப்படின்னு ஒண்ணு இருக்கும், மாப்பிள்ளை பெஞ்சு பேக் பெஞ்சுலாம் நக்கல் அடிப்பாங்க. அந்த சரியா படிக்காத முரட்டுத்தனமான உள்ள பசங்கள்லாம் கடைசி பெஞ்சில் உட்காருவாங்க அப்படிங்கிறதான் காலகாலமா உள்ள பிலீஃப். ஸோ இந்த படத்துல எப்படின்னா அந்த மாதிரி அமைப்பு இல்லாம செமி சர்க்கிளா ரவுண்டா போட்டாங்க. வாத்தியார் மிடில்ல இருப்பாரு, அவரை சுத்தி மாணவர்கள் இருப்பாங்க. இது மொதல் வருஷம், ரெண்டாவது வருஷம், கடைசி வருஷம்னே இருக்காது. ஸோ அந்த மாணவரை சுத்தி எல்லாம் இருக்கும் பொழுது எல்லாருமே சமமா இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு பெஞ்சிங் இதை வந்து ஏற்ப the concept is not new since district primary education programme launched by union government nineteen ninety four in six states including Kerala had suggested flexible seating arrangements that some school had tried. However, most educational institutions have been inclined to stick to the traditional row system. அதாவது எப்போதுமே இருக்கக்கூடிய ரோ சிஸ்டத்தை தான் நிறைய ஸ்கூல் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது லேட்டஸ்டா இன்னைக்கு காலையில ஹிந்துல ஒரு ஆர்டிகல், இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ல மாறி இருக்கு. இந்த ஒரு no no more back benchers, a film inspires change in Kerala schools. Malayalam movie nudges institutions in the state to give up traditional row based seating arrangement in favour of semi circle லே அவுட்னு சொல்லி ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி மாற்றம் வந்தா ரொம்ப சந்தோஷம் தானே. பரபரப்பா பேசப்பட்ட போதைப் பொருள் வழக்கு, நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ரெண்டு பேருக்குமே ஜாமீன் கொடுத்துட்டாங்க. போதைப் பொருள் விவகாரத்தில் கடந்த மாதம் இருபத்தி மூணில் நடிகர் ஸ்ரீகாந்த், இருபத்தாறில் கழுகு கிருஷ்ணா ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள். ரெண்டு பேரும் ஜாமீன் போட்டிருந்தாங்க. முதல்ல ஜாமீன் கிடைக்கல. இப்ப லேட்டஸ்டா என்னன்னா, ஸ்ரீகாந்திடமிருந்து போதைப் பொருள் எதுவும் கைப்பற்றப்படவில்லை. நடிகர் கிருஷ்ணாவிடமிருந்து நடத்திய மருத்துவ பரிசோதனை போதைப் பொருள் பயன்படுத்தியது நிரூபிக்கப்படவில்லை என்று வாதிட்டனர். இருவருக்கும் ஜாமீன் வழங்க போலீசார் தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதிகள் நடிகர் நீதிபதி நடிகர் ஸ்ரீகாந்த் ஸ்ரீ கிருஷ்ணாவுக்கு ஜாமீன் வழங்க உத்தரவிட்டார். இருவரும் இரண்டு வாரத்துக்கு நுங்கம்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் காலை பத்தரை மணிக்கு ஆஜராகி கையெழுத்திட வேண்டும், பின்பு தேவைப்படும் போது ஆஜராக வேண்டும் என நிபந்தனையும் விதித்தார். சோ நிபந்தனை ஜாமீன்ல ரெண்டு பேருக்குமே ஜாமீன் கொடுத்துட்டாங்க. சோ இது நம்ம எதிர்பார்த்ததுதான். ஆஸ் we expected இவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதன்படியே ஜாமீன் கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான்.